இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை பற்றி பேசினாலே உங்கள் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு நல்ல நேரம் துவங்கிடுச்சு அப்படின்னு பொருள். இல்லைன்னா இத்தனை நேரம் நீங்கள் முருகப்பெருமானது பெயரை கேட்பதற்கே பாக்கியம் கிடைக்காது. அப்போ நம் உடம்பிலே ஆறு சக்கரங்கள் இருக்கின்றன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், ஆக்ஞா, விசுத்தின்னு எல்லாம் ஆறு சக்கரங்கள். இந்த ஆறு சக்கரங்களும் சரிவர இயங்கினால்தான் ஒரு மனிதன் அடுத்த நிலையான சகசிராரம் என்பதற்கு செல்ல முடியும். வாழ்க்கையிலே முக்தி, மோட்சம், கைவல்யம் என்று சொல்லக்கூடிய நிலைகளை எல்லாம் அடைய முடியும். இந்த ஆறு சக்கரங்களும் நமக்கு வாழ்க்கையிலே பொருளாதார முன்னேற்றம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், குழந்தை பேறு முதலியவற்றையும் இந்த ஆறு சக்கரங்கள் தான் வெவ்வேறு நிலைகளிலே தருகின்றன. அப்போ நம்ம திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு நமது மணிப்பூரக சக்கரத்துடன் தொடர்பு உடையது என்ற ஒரு கருத்து உண்டு. திருச்செந்தூர் என்று சொன்னாலே வாழ்க்கையிலே சச்சிதானந்தம் என்ற ஒரு பொருளை கேட்டிருப்பீர்கள். இதிலே சத்து என்ற நிலையிலே இருக்கக்கூடியது சிதம்பரம் நடராஜ பெருமான்.